வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சொல்லிட்டேன். அவனுடைய காதலில் எப்பொழுதும் போல் அப்பொழுதும் சுகமாய் தொலைந்து போனாள் அந்த பாவை. அதற்கு மேல் அவள் எதுவும் பேசவில்லை. ஒருவேளை பாலாவோட டான்ஸ் பண்றதுக்கு ரெடியானேனே, அதனால கோபமா இருக்காரோ என்று எண்ணமிட்டபடி அவன் முகத்தை பார்க்க அவன் முகத்தில் கோபம் இல்லை. ஆனால் அவன் அப்பொழுது பாலாவை பற்றித்தான் நினைத்து கொண்டிருந்தான். நித்திலாவின் முன் மண்டியிட்டு அமர்ந்திருந்தவனின் கண்களில் அப்படியொரு காதல் தெரிந்தது. அதை அந்த காதலுக்கு உரியவள் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் அந்த காதலுக்கு உரியவளின் காதலுக்கு உரியவன் கண்டு கொண்டான். ஆதித்யனின் முகத்தில் யோசனை வந்தமர்ந்தது. அதற்குள் அலுவலகத்திற்குள் கார் நுழையவும், அது உண்மையாலுமே ஆஃபீஸில் வேலை இருக்கா? நீங்க சும்மா சொல்றீங்கன்னு நினைச்சேன். என்ன வேலை? கேள்வி கேட்டாள் அவள். ம் சொல்றேன், இறங்கு. அவன் முகத்தில் இப்போது குறும்பு புன்னகையொன்று குடியேறியிருந்தது. இந்த நேரத்துல என்ன வேலையோ தெரியல, இவருதான் தூங்க மாட்டார்னா என் தூக்கத்தையும் கெடுக்கிறாரு. புலம்பியபடியே ஆதித்யனின் அலுவலக அறைக்குள் நுழைந்தவள் ஆதித்யனிடமிருந்து எந்த சத்தமும் வராமல் போகவும் திரும்பி பார்த்தாள். திரும்பி பார்த்தவளின் விழிகள் இன்னும் அகலமாக விரிய பயத்தில் அவளது நாக்கு சென்று மேலெண்ணத்தில் ஒட்டி கொண்டது. அவள் பயத்திற்கும் ஒரு காரணம் இருந்தது. அவள் பின்னாலேயே உள்ளே நுழைந்த ஆதித்யன் அந்த அலுவலக அறையின் கதவை பூட்டியதோடல்லாமல் தான் அணிந்திருந்த கோட்டை கழட்டி அருகிலிருந்த சோபாவில் வீசிவிட்டு அவனது சட்டையின் முதலிரண்டு பட்டன்களை வேறு கழட்ட ஆரம்பித்தான். அவன் கண்களில் அப்படியொரு வேட்கை தெரிந்தது. ஏ என்ன? பயத்தில் வார்த்தைகள் தந்தியடிக்க அவள் மெதுவாக பின்னால் நகர்ந்தாள். அவன் என்னவோ யதார்த்தமாகத்தான் சட்டையை கழட்டினான். அவள் விழிகளில் தெரிந்த பயத்தில் அவனுக்குள் சுவாரஸ்யம் வந்தது. அவளது பயமே அவனது மோகத்தை தூண்டிவிட அவன் அவளை நெருங்கினான். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? தனது சட்டையின் கை பட்டனை கழட்டியபடியே அவன் வினவ, எ என்ன சொன்னீங்க? திணறினாள் அவள். அதற்குள் அவன் தனது முழுக்கை சட்டையை மேலேற்றியபடி அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்திருந்தான். எ எதுக்கு சட்டையை கழட்டுறீங்க? அவள் பின்னால் நகர, இனி அது தேவையில்லை பேபி, அது இருந்தா நமக்கு இடைஞ்சலா இருக்கும். சரி சொல்லு, நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன்? இப்போது அவனது கைகள் அவனுடைய பெல்ட் பக்கிள்ஸை விடுவிக்க அவள் பயத்தில் வியர்த்து விறுவிறுத்து போனாள். அவளது விழிகளில் தெரிந்த மிரட்சியில் அவன் கல்லுண்ட வண்டானான். ஐயோ, அதையெல்லாம் எதுக்கு கழற்றீங்க? பதறியபடி அவள் வேகமாக பின்னால் நகர தனது கையிலிருந்த பெல்ட்டை மாலையாக்கி அவளை தன்னை நோக்கி இழுத்தவன், சொல்லுடி, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? மீண்டும் அவன் அதே கேள்வியை கேட்க இப்போது அவன் கைகள் அவனை அணைத்து தனக்குள் சிறை வைத்தன.
என்ன சொன்னீங்க? அவள் மீண்டும் வார்த்தைகளுக்கு தந்தியடிக்க, இன்னொரு முறை உன்னை புடவையில பார்த்தேனா அப்புறம் நடக்கிற எதுக்கும் நான் பொறுப்பில்லைன்னு சொன்னேனா இல்லையா? அவனது மூச்சுக்காற்று அவள் முகத்தில் வந்து மோதியது. எச்சிலை கூட்டி விழுங்கியபடி அவள் மிரண்டபடியே நிற்கவும், சொல்லுடி என்றபடி அவளை மேலும் தன்னுடன் இறுக்கினான் அவன். ஆ ஆமா திணறியபடியே வந்து விழுந்தன வார்த்தைகள். சோ இப்போ இங்க நடக்க போற எதுக்கும் நான் பொறுப்பில்லை என்றபடியே அவள் கழுத்து வளைவில் முகம் புதைக்க, அது நோ பதட்டத்தில் மூச்சு வாங்கியது அவளுக்கு. என்ன பேபி, நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள உனக்கு இப்படி மூச்சு வாங்குது? அவன் குறும்பாய் கண்ணை சிமிட்ட அவன் அசந்த நேரம் பார்த்து அவனை தள்ளிவிட்டு விட்டு இவளோட இரண்டே எட்டில் அவளை அடைந்தவன் அவளுக்கு பின்னால் இருந்தபடியே அவளது வயிற்றில் கரம் பதித்து தன்னை நோக்கி இழுத்தான். இவள் ஓடிய வேகத்திலும் அவன் அவளை இழுத்த அவசரத்திலும் அவளது புடவை விலகி விலகி அவளது குழைவான வயிற்று பிரதேசத்தில் அவனது ஒற்றை கை பதிந்திருந்தது. இருவருமே இப்படியொரு சூழ்நிலையை எதிர்பார்க்கவில்லை. தனது கைகள் பதிந்த அந்த பகுதியின் மென்மையில் கரைந்து போய் ஆதித்யன் நிற்க, தனது வெற்று வயிற்றில் பதிந்த அவனுடைய உள்ளங்கை சூட்டில் உருகி போனவளாய் நின்றிருந்தாள் அவள். அந்த நிலையிலேயே அவளை தன்னோடு சேர்த்து இறுக்கியவனின் உதடுகள் அவளது வெற்று முதுகில் ஊற ஆரம்பித்தன. அவள் தனது கூந்தலை முன்புறமாக போட்டிருந்தது அவனுக்கு வசதியாய் போக அவனது உதடுகள் அவளது முதுகில் இன்ச் இன்ச்சாக நகர்ந்தன. முன்புறம் இருந்த கரமோ இன்னும் தன் அழுத்தத்தை கூட்டியது. அவனது நெருக்கத்தில் அவள் கொஞ்சம் கொஞ்சமாய் காணாமல் போய்க் கொண்டிருந்தாள். முதுகில் ஊர்ந்த அவனுடைய உதடுகள் அவளது பிடரியில் அழுத்தி ஒரு முத்தம் வைத்துவிட்டு அவளது தோள் வளைவில் இளைப்பாறின. வயிற்றில் பதிந்திருந்த கரமோ இன்னும் கொஞ்சம் முன்னேறி தனது ஆராய்ச்சியை தொடங்க நித்திலாவின் உடல் ஒரு முறை துள்ளி அடங்கியது. அவனது உதடுகள் வழங்கிய சூடான முத்தங்களிலும் அவனது ஒற்றைக்கரம் நிகழ்த்திய மாயாஜாலங்களிலும் அவளது மயிர்கால்கள் சிலிர்த்து எழுந்தன. இருவருக்குமே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வேக வேகமாக புது ரத்தம் பாய இருவருக்குள்ளும் ஹார்மோன்கள் ஆட்டம் போடத் தொடங்கின. அதன் விளைவு அவள் பின்புறமாகவே அவன் மீது சாய அவனோ தனக்குள் நடந்த உணர்ச்சி போராட்டத்தை தாங்க முடியாமல் அவளது தோள் வளைவில் தனது பற்களால் தடம் பதித்தான் சற்று முரட்டுத்தனமாகவே. வலிதான், ஆனால் அதுவும் சுகமானதொரு வலியாக தேவையானதொரு வலியாக மாறிப்போனது அந்த மங்கைக்கு. அவளது மேனியில் தனது கரங்களை மேலும் மேலும் முன்னேறவிட்டவன் தனது கரங்களின் அழுத்தத்தை கூட்டிக் கொண்டே போனான். அவனது செயல்களுக்கு அவள் அணிந்திருந்த புடவை மேலும் வசதி செய்து கொடுக்க அவன் பாடு கொண்டாட்டமானது. மயங்கி கிறங்கி போய் நின்றிருந்தவளின் பெண்மை அவளது காதோரத்தில் ஒலித்த அவனது சீறலான மூச்சுக்காற்றில் பட்டென்று விழித்து கொண்டது. எச்சரிக்கை உணர்வு தலை தூக்க, நோ ஆது, இது வேண்டாம் என்றாள் முனகலாக. ஏன்? முரட்டுத்தனமாக கேட்டவனின் உதடுகள் அதைவிட முரட்டுத்தனமாக அவளது காது மடலை கவ்வியது. பாவம் அந்த பேதையவள். ஏன் என்று கேட்டால் என்னவென்று சொல்வாள் அவள்? திருமணத்திற்கு முன்பு இது தவறு என்று அவள் கூறினால் சோ what என்று அசட்டையாக கேட்டு வைப்பான் அவன். அதையும் மீறி நோ ஆது என்று இவள் பிடிவாதித்தால் அதுதான் நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சே என்று அவள் கழுத்தில் அவன் அணிவித்த செயினை காட்டி வைப்பான் அந்த காதல் முரடன். அவளது பலவீனமே அவளுடைய காது மடல்தான். அங்கு அவனுடைய மூச்சுக்காற்று பட்டாலே அவள் மயங்கி நின்று விடுவாள். இன்றோ அந்த இடத்தில் அவனது உதடுகள் நடத்திய ஊர்வலத்தில் பெண்ணவள் தன்னையும் மறக்கத் தொடங்கினாள். ஆது அழைக்க முயன்றாளே தவிர வார்த்தை வரவில்லை. வெறும் காற்றுதான் வந்தது. அவனது கரத்தின் அத்துமீறல்களை தடுப்பதற்காக அவள் அவன் கரத்தின் மீது தனது கையை வைத்தாள். அந்த கள்வனோ அவளது கரத்தையும் சேர்த்து துணைக்கழைத்து கொண்டு தன் பயணத்தை தொடர்ந்தான். பின்புற பின்புறமாக திரும்பி நிற்பதால் தானே இவனது கரங்களுக்கு அணை போட முடியவில்லை. இப்பொழுது பார் என்று எண்ணியபடி அவள் முயன்று முன்புறமாக திரும்பி அவன் முகம் பார்க்க அந்த விஷமக்காரனுக்கு இன்னும் வசதியாய் போனது. முன்பு அவனது கரங்கள் பதிந்த இடங்களில் இப்பொழுது அவனுடைய உதடுகள் பதிந்து தனது முத்தாரத்தை தொடங்கின. எங்கேயோ பறக்க இருந்த உடலையும் மனதையும் முயன்று வெகு சிரமப்பட்டு தனது கட்டுக்குள் கொண்டு வந்தவள் அவனது தலைமுடியை பிடித்து இழுத்து தனது முகம் காணச் செய்தாள். நோ ஆது என்றாள் சிறு கண்டிப்புடன். இவ்வளவு நேரம் இருந்த சுகந்த நிலை தடைபடவும் ஏண்டி என்றான் எரிச்சலாக. அவன் முகத்திலேயே தனது பார்வையை பதித்தவள் நோ மீன்ஸ் நோ என்றாள் அழுத்தமாக. அந்த மென்மையான காதலியின் சொல்லுக்கு அந்த முரட்டுத்தனமான காதலன் கட்டுப்பட்டான். வெறுமனே அவளை கட்டிக்கொண்டு அமைதியாய் நின்றான். இதுதான் காதல். ஒரு மனம் வரைமுறையின்றி எல்லைகளை கடக்க துணியும் போது இன்னொரு மனம் நிதர்சனத்தை உணர்ந்து தடுத்து இழுத்து வரும். தீராத வேட்கையிலும் தாபத்திலும் எரிந்து கொண்டிருக்கும் அந்த மனமும் இன்னொரு மனதின் காதலுக்கும் கண்டிப்பிற்கும் கட்டுப்பட்டு பெட்டி பாம்பாய் அடங்கிவிடும். இதுதான் காதல் செய்யும் மாயம். இதுதான் காதல் நிகழ்த்தும் அதிசயம். எப்பேற்பட்ட நெருப்பையும் காதல் குளிர வைத்துவிடும். அவளை அணைத்து கொண்டு நின்றிருந்த ஆதித்யனின் மனதில் காதலோடு தாபமும் பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. ஏனோ அவளை புடவையில் கண்டால் மட்டும் அவன் அவனாய் இருப்பதில்லை. அவளது புடவையின் மடிப்பில் அவன் தொலைந்து போவது என்னவோ உண்மைதான். Baby, I need you very badly. அவன் குரலில் தெரிந்த வேட்கையில் அவள் தடுமாறி போனாள். அன்று அந்த மழை நாளில் அவள் அவனிடம் காதல் உரைத்த நாளில் இதே அளவு வேட்கையைத்தான் அவன் கண்களும் குரலும் பிரதிபலித்தன.
அவளுக்கு தெரியும், அவன் மனதில் எரிந்து கொண்டிருக்கும் மோகத்தீயை தன்னால் மட்டுமே அணைக்க முடியும் என்பதை அவள் அறிந்து வைத்திருந்தாள். இப்பொழுது அவனிடம் இருந்து விலகினால் அவனது வேட்கை வெறித்தனமாக மாறும், அவனுடைய பிடிவாதம் முரட்டுத்தனமாக உருவெடுக்கும் என்பதை அறிந்தவளாய் அவள் அவனை மென்மையாக அணைத்து கொண்டாள். இதுவும் காதல்தான். தன் இணையின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து எல்லைகளை கடக்காமல் எல்லைகளை ஜெயித்து வருவது. அவளது அணைப்பையே சம்மதமாக எடுத்துக்கொண்டவன், எனக்கு மொத்தமும் வேண்டாம் பேபி, ஆனால் முத்தம் மட்டுமாவது வேணும். அங்கு இருவரின் உணர்ச்சிகளும் எல்லைகளை கடக்காமல் காதலோடு எல்லைகளை ஜெயித்து வந்தது. அவனது உதடுகள் அவளது இதழ்களை தேடிச் சென்று சிறைப்படுத்தியது. தனது மொத்த காதலையும் தாபத்தையும் மோகத்தையும் அவளது இதழ்களில் பிரயோகித்து கொண்டிருந்தான் அவன். இவ்வளவு நாள் காத்திருப்பின் வேகமும் வேட்கையும் அவளது இதழ்களை மிக வன்மையாக ஆக்கிரமித்தன. அவனது முரட்டுத்தனத்தை தாங்க முடியாமல் அவளது கைகள் பிடிமானத்திற்காக காற்றில் துளாவி பிறகு அவன் பின்னந்தலை முடியையே பிடிமானமாக இறுக பற்றி கொண்டன. அவளது கழுத்தை வளைத்து பிடித்திருந்தவன் அவளது இதழ்களுக்குள் மேலும் மேலும் மூழ்கிக் கொண்டிருந்தான். தன் விழிகளை மூடி அவனது முரட்டுத்தனத்தை காதலோடு ரசித்து கொண்டிருந்தாள் நித்திலா. நிமிடங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அவன் அவளை விட்ட பாடாக இல்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் முடியாமல் மூச்சு காற்றுக்காக தவிக்க ஆரம்பித்தவள் அவனிடமிருந்து விலக போராட அந்த காதல் தீவிரவாதியோ அவள் தேன் சிந்தும் அதரங்களை விட்டு பிரிய மறுத்தான். பட் பட் என்று தனது நெஞ்சில் அவள் அடித்த அடியை சுகமாய் ஏற்றுக்கொண்டவன் தனது மூச்சுக்காற்றையே அவளுக்கு சுவாசிக்க கொடுத்தான். இப்பொழுது அவனுடைய வேகமும் வேட்கையும் குறைந்து அவனது இதழொற்றலில் ஒரு நிதானம் வந்திருந்தது. மிக வன்மையாய் அவளது இதழ்களை சுவைத்தவன் இப்போது அதற்கு மருந்திடுவது போல் மிக மென்மையாய் தனது யுத்தத்தை ஆரம்பித்தான். இவ்வாறாக இந்த நீண்ட நெடிய முத்த யுத்தம் முடிவுக்கு வந்தபோது யுத்தம் செய்த இருவருமே மூச்சு வாங்கினர். தனது உயிரை கொடுத்து யுத்தம் செய்தவன் குறும்பாய் புன்னகைக்க அந்த யுத்தத்தில் எந்த பங்கும் ஆற்றாமல் அமைதியாய் நின்றிருந்தவளோ களைத்து போயிருந்தாள். முரடா, சரியான ராட்சசா! தன் கையை மடக்கி அவன் நெஞ்சில் குத்த உரக்கச் சிரித்தான் அவன். சிரிக்காதேடா, வலிக்குது. சினுங்கியவாறு அவள் தன் இதழ்களை தொட்டு பார்க்க, பின்ன இவ்வளவு நாள் காய போட்டா இப்படித்தான் முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும். வெட்கமில்லாமல் அவன் கூற, சீ! அவள்தான் வெட்கப்பட்டு போனாள். ரொம்பவும் வலிக்குதாடி? அவள் இதழ்களை மென்மையாக வருடியபடி அவன் கேட்க சிவந்து கசங்கி போய் இருந்த அவளது இதழ்கள் பறைசாற்றின அவனது முரட்டுத்தனத்தை. பட்டென்று அவன் கையை தட்டிவிட்டவள், ஆமா இப்போ வந்து கேளு. போலியாய் சலித்து கொண்டாள் அவள். அதன் பிறகு அவளை கெஞ்சி கொஞ்சி சமாதானப்படுத்தி அவளை அவன் ஹாஸ்டலில் இறக்கிவிட்ட போது மணி பதினொன்று ஆகியிருந்தது. அகம் தொட வருவான்.
எவனோ என் அகம் தொட்டு விட்டான். அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. வாவ் சூப்பர்மா, என்னதான் சொல்லு, உன்னுடைய இந்த வெங்காய தோசையும் தக்காளி சட்னியுடைய டேஸ்டே தனிதான். நித்திலாவின் அம்மா தோசை சுட்டு கொண்டிருக்க அவர் அருகில் சமையலறை மேடையில் அமர்ந்தபடி தோசையை முக்கிக் கொண்டிருந்தாள் நித்திலா. ஏண்டி இப்படி குரங்கு மாதிரி சமையல் செய்கிற மேடையில் ஏறி உட்கார்ந்திருக்க? அதுதான் அங்கே டைனிங் டேபிள் இருக்கல்ல, அங்கே போய் உட்கார்ந்து சாப்பிட வேண்டியது தானே. மகளை திட்டிக்கொண்டே முருகலான தோசை ஒன்றை வார்த்து அவள் தட்டில் போட்டார் மீனாட்சி. ஊரிலிருந்து வந்த புள்ளையை எதுக்குடி திட்டுற? அவ எங்கேயோ உட்கார்ந்துட்டு போறா, உனக்கென்ன வந்துச்சு? பேசாம தோசையை சுட்டு போடு. எப்பொழுதும் போல் அப்பொழுதும் கிருஷ்ணன் மகளுக்காக பரிந்து பேச, வந்துட்டீங்களா? எங்கேடா இன்னும் ஐயாவை காணோமேன்னு பார்த்தேன். புள்ளையை ஒன்று சொல்லிடக்கூடாதே. கோபமாக நொடித்து கொண்டாலும் அவர் முகத்தில் கோபமில்லை. உனக்கு பொறாமை மீனாட்சி, எங்க அப்பா மாதிரி உன் அப்பா இல்லைன்னு உனக்கு பொறாமை. தன் தந்தையை பார்த்து குறும்பாக கண் சிமிட்டியபடி கூறியது வேறு யாருமல்ல, நித்திலாதான். அடி கழுதை, என்ன வாய் நீளுது? மீனாட்சி தோசை கரண்டியை தூக்க, no no Meenakshi, no weapons. கண்ணிமைக்கும் நேரத்தில் சமையல் மேடையிலிருந்து குதித்து இறங்கியவள் அவள் அம்மாவின் கைக்கு அகப்படாமல் பழிப்பு காட்டிவிட்டு ஓடிவிட்டாள். ஆதித்யனிடம் கூறியிருந்தது போல் சனிக்கிழமை காலையிலேயே கிளம்பி ஊருக்கு வந்திருந்தாள் நித்திலா. பெற்றவர்களின் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் காதல் விஷயத்தை அவர்களுக்கு தெரியாமல் மறைக்கிறோமே என்ற குற்ற உணர்ச்சி நித்திலாவிற்குள் எழத்தான் செய்தது. ஆனால் அதை அனைத்தையும் போனில் காதலுடன் உரையாடும் ஆதித்யனின் குரல் துடைத்து எறிந்துவிடும். அவங்க சம்மதத்தோட தானே கல்யாணம் செய்துக்க போறோம், அதனால இதுல எந்த தப்பும் இல்லை நித்தி, எடுத்து சொன்னால் அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொள்வாள். ஆனால் இந்த விஷயத்தை அவள் ஆதித்யனிடம் பகிர்ந்து கொள்ளவில்லை. தனது மனதில் நடக்கும் போராட்டத்தை தனக்குள்ளேயே மறைத்து கொண்டாள். ஒருவேளை அவனிடம் இதை கூறியிருக்க வேண்டுமோ? சனிக்கிழமை மதியமே சென்று நந்தினியை பார்த்துவிட்டு வந்திருந்தாள் நித்திலா. அவளது உடல்நிலையும் இப்பொழுது பூரண குணமடைந்திருந்தது. தோழிகள் இருவரும் வெகு நாளைக்கு பிறகு மனம் விட்டு பேசினர். நந்தினிக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தனர். நித்திலாவின் காதல் விஷயம் நந்தினிக்கு தெரியும். அப்புறம் தினமும் ஒரே ரொமான்ஸ் தானா? ஆஃபீஸையே காதல் சின்னமா மாத்திட்டீங்களா? அவள் தோளை இடித்தபடி நந்தினி கலாய்க்க, நேற்று ஆதித்யன் அளித்த முத்தம்தான் ஞாபகத்திற்கு வந்தது நித்திலாவிற்கு. குப்பென்று முகம் சிவந்தவளை மேலும் கலாய்க்க ஆரம்பித்தாள் நந்தினி. நந்தினியின் கேலியை நினைத்தபடி வெட்க புன்னகையில் முகம் விகசிக்க மெத்தையில் படுத்திருந்தாள் நித்திலா. புரண்டு படுத்தவளின் விழிகளில் ஜன்னலின் வழியே கண் சிமிட்டு கொண்டிருந்த நிலா வந்து விழுந்தது. உடனே அவள் மதம் ஆதித்யனை தேடி ஓடியது. இந்த காதலர்களுக்கெல்லாம் நிலாவை பார்த்தால் ஏன் தான் தன் இணையின் நினைவு வருகிறதோ தெரியவில்லை. அந்த நிலவில் ஆதித்யனின் முகம் தெரிந்ததோ என்னவோ, அதையே காதலுடன் நோக்கியபடி அவள் படுத்திருக்க, அவன் அணிவித்த செயினோ அவளது நெஞ்சுக்குழியில் புதைந்து குறுகுறுப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தது.
டேய் குட்டி பையா, நேர்ல இருந்தாலும் நீ சும்மா இருக்கிறதில்ல, இப்பவும் இந்த ஃபோட்டோல இருந்துக்கிட்டு என்னை இம்சைப்படுத்திக்கிட்டு இருக்க. அவன் அணிவித்த செயினில் சிரித்து கொண்டிருந்த ஆதித்யனை பார்த்துதான் அவ்வாறு செல்லம் கொஞ்சிக் கொண்டிருந்தாள் நித்திலா. சரியாக அந்த நேரம் அவளது மொபைல் அடிக்க அதை எடுத்து பார்க்காமலேயே அவளுக்கு தெரிந்தது அது ஆதித்யன்தான் என்று. அவள் கோயம்புத்தூர் வந்து இறங்கி ஒரு நாள் தான் ஆகியிருந்தது. சொல்லப்போனால் இன்னும் ஒரு நாள் கூட முழுதாயாகவில்லை. அதற்குள் அவன் அவளுக்கு குறைந்தது ஐம்பது தடவையாவது ஃபோன் பண்ணியிருப்பான். கேட்டால் நீதானே பேபி எப்போ ஃபோன் பண்ணினாலும் அட்டன் பண்ணுறேன்னு என் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்ட என்று கூறி வாயை அடைத்தான். அவள் அம்மா கூட எப்போ பாரு ஃபோனில் அப்படி என்ன தாண்டி பேசுவ என சலித்து கொள்ள, ஆஃபீஸ் விஷயமா லீவ் போட்டுட்டு வந்தேன்ல அதுதான் பொய் கூறி அவரை சமாதானப்படுத்தும் போது எழும் குற்ற குறுகுறுப்பை ஆதித்யனின் காதல் மொழிகள் ஒன்றுமில்லாததாயாக்கிவிடும். ரவுடி, காதல் ரவுடி செல்லமாக திட்டியபடியே ஃபோனை எடுத்து காதுக்கு கொடுத்தாள் நித்திலா. ஏய் பொண்டாட்டி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஆதித்யனின் உற்சாகமான குரல் வந்து அவள் செவிகளை தீண்டியது. ஹலோ பாஸ், இப்பதான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணுனீங்க, மறந்துட்டீங்களா? என் பொண்டாட்டி நான் கால் பண்றேன், உனக்கு என்னடி வந்துச்சு? கால் பண்ணலாம், அதுக்காக கால் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்களா இல்லையா? கிட்டத்தட்ட இது ஐம்பத்தி இரண்டாவது ஃபோன் கால். எங்க பேபி, நீ இல்லாத ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கே எனக்கு பிடிக்கல, உன் டேபிளையே பார்த்துட்டு உட்கார்ந்திருக்கேன் தெரியுமா? பாவமாக அவன் கூறவும் அவளுக்கு சிரிப்பு வந்தது. ஐயோ ஆது, ஏன் இப்படியெல்லாம் பண்றீங்க? அப்புறம் என்னை என்ன தாண்டி பண்ண சொல்ற? ஆஃபீஸ் ரூம்குள்ளே நுழைஞ்சாலே உன் வாசனை தான் ஞாபகத்திற்கு வருது. அதிலேயும் நேற்று நைட் பார்ட்டி முடிஞ்சதுக்கு பிறகு நான் உன்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு. அவன் எதை பற்றி கூற வருகிறான் என்பதை உணர்ந்து கொண்டவள் முகம் சிவக்க போதும் போதும் என்று சினுங்கினாள். பேச்சுக்கு கூட தடையாடி ஒரு மாதிரி குரலில் அவன் வினவ, அவனை பேசவிட்டால் பேச்சிலேயே குடும்பம் நடத்தி பிள்ளை பெற்று விடுவான் என்பதை உணர்ந்தவள் பேச்சை மாற்றும் பொருட்டு, ஹலோ பாஸ், ரெண்டு நாள் நான் இல்லாததுக்கே ஆஃபீஸ்க்கு போக பிடிக்கலேன்னு சொல்றீங்களே, நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன செய்வீங்க? என்னடி உளர்ற, கல்யாணத்துக்கு பிறகு நீ என் கூடவே தானே இருக்க போற. காலையில் நான் கிளம்பும்போது உன்னை கூடவே கூட்டிட்டு போயிட்டு நைட் திரும்பும்போது உன்னை கூடவே அழைச்சிட்டு வந்துடுவேன். அப்பவும் நீ தான் என் செக்ரட்டரி. ஹா, அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க சார். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஆஃபீஸ்க்கெல்லாம் வரமாட்டேன், நிம்மதியாக வீட்டில் தான் இருக்க போகிறேன். அடி பாவி, விளையாடுறையா? நான் வெளிநாடு போகும்போது நீ தான் நம்ம கம்பெனியை பார்த்துக்கணும். அதுக்கு உன்னை தயார்படுத்தணும்னு அன்னைக்கு உனக்கு ஒரு பெரிய லெக்சரே கொடுத்தேனேடி. இப்போ என்னடானா ஆஃபீஸ்க்கே வரமாட்டேன்னு சொல்கிற?
நீங்க ஃபாரின் போகும்போது வேணா கம்பெனியை பார்த்துக்கிறேன். ஆனால் தினமும் உங்க கூட ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன். உங்களையும் சமாளிச்சு ஆஃபீஸையும் சமாளிக்க என்னால் முடியாது. அவள் எதை நினைத்து கூறினாளோ, ஆனால் அவன் அதை வேறொரு மார்க்கமாக எடுத்துக்கொண்டான். ஏய் கள்ளி, மாமாவை எப்படியெல்லாம் சமாளிப்ப? அவன் குரலில் இருந்த வேறுபாட்டை கவனித்தவளுக்கு அப்பொழுதுதான் உரைத்தது தான் கூறியதை அவன் வேறொரு விதமாக எடுத்துக்கொண்டான் என்று. ஐய, நான் ஒன்றும் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. என்ன சொல்ல வந்தேனா, கல்யாணத்துக்கு பிறகு நான் உங்கள் மனைவியாகவும் குடும்ப தலைவியாகவும் உங்கள் வீட்டு மருமகளாகவும் இருக்கத்தான் ஆசைப்படுறேன். உங்களுக்கு தேவையான அனைத்தையும் பார்த்து பார்த்து கவனித்து உங்களை ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு தாத்தா பாட்டி கூட ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு அத்தையோடு சேர்ந்து வீட்டு பொறுப்பையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வரும்போது உங்களுக்கு பிடிச்சதையெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டு அப்புறம். அவள் குரல் இப்பொழுது பட்டென்று நின்றது. அப்புறம் அவன் குரல் கிசுகிசுப்பாக ஒலித்தது. அப்புறம் அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்டாட்டியாக நடந்துக்கிட்டு உங்களை கொஞ்சிக்கிட்டு இப்படித்தான் இருக்க ஆசைப்படுறேன். அவள் கூறி முடித்தபோது அவன் விண்ணில் பறந்து கொண்டிருந்தான். தன் மனைவி தன்னுடன் தன் குடும்பத்தையும் நேசிக்கிறாள் என்பது எந்த ஒரு ஆண்மகனையும் கர்வம் கொள்ளச் செய்யும். இவள் நிச்சயம் தேவதைதான். இவளுடனான என் வாழ்வு சொர்க்கத்தை விட அழகானதாக இருக்கும். ஆதித்யன் அப்படியொரு மனநிறைவை உணர்ந்தான். சில நிமிடங்கள் அவன் எதுவுமே பேசவில்லை. அவள் மெதுவாக ஆது என்றழைக்க அவ்வளவுதான். அடுத்த நொடி எண்ணற்ற கணக்கிலடங்காத முத்தங்கள் தொலைபேசி வழியாக பறந்து வந்தன. I love you D, I love you என்ற ஆதித்யனின் காதல் பிதற்றல்களுக்கிடையே முத்தங்களும் போட்டி போட்டன. Thanks D, என் குடும்பத்தை நீ இவ்வளவு நேசிக்கிறதுக்கு. அவன் குரல் சற்று நெகிழ்ந்து வந்தது. என்ன ஆது, இது நம்ம குடும்பம் இல்லையா? உங்களுடையது எல்லாம் என்னுடையது இல்லையா? நான் காதலிக்கிறேன் உங்களை மட்டும் இல்லை, உங்க குடும்பத்தை, உங்க தொழிலை, உங்க கனவுகளை, உங்க எண்ணங்களை, உங்களை சார்ந்த எல்லாரையும் எல்லாத்தையும் நான் நேசிக்கிறேன். எனக்கு உங்க கூட வாழப்போற வாழ்க்கை பற்றி மட்டும் கனவுகள் இல்லை. உங்க அம்மா என் அத்தை கூட நான் எப்படி பழக போறேன், உங்க தாத்தா பாட்டி கூட நான் எப்படி ஊர் சுத்த போறேன், இப்படி உங்க குடும்பத்தை பத்தின கனவுகளும் இருக்கு. எப்படிடி என் குடும்பத்தை உன்னால இந்த அளவுக்கு நேசிக்க முடியுது? அவன் கேட்ட கேள்விக்கு அவள் ஒற்றை வார்த்தையில் பதில் தந்தாள், நீ என்று. அவங்களை நான் நேசிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் போதும். அவங்க அத்தனை பேரும் உங்க குடும்பம். இந்த ஒரு காரணம் போதும் எனக்கு. அவர்கள் பேசினார்கள். இதுவரை நேரில் பேசாததையெல்லாம் தொலைபேசி வழியாக பேசினார்கள். அவர்களுக்குள் இருந்த காதல் இன்னும் இறுகி உறுதியானது. ஆனால் என்ன, அவனிடம் பேசியவள் தன் தாய் தந்தையிடம் பேச மறந்தாள். அவர்களிடம் ஐக்கியமாகும் போதெல்லாம் மிகச் சரியாக ஆதித்யனிடமிருந்து அழைப்புகள் வந்தன. அவனை தவிர்க்க முடியாமல் பெற்றவர்களை தவிர்க்க ஆரம்பித்தாள்.
ஏனோ அப்பொழுதே பெற்றவர்களுக்கும் தனக்கும் இடையில் ஒரு இடைவெளி விழுந்ததைப் போல் உணர்ந்தாள் நித்திலா. ஆதித்யனின் காதல் அவனை பற்றி மட்டுமே சிந்திக்க தூண்டியது. அவனை மட்டுமே உலகமாக சுற்றி வரச் செய்தது. அவள் சிந்தையிலும் உணர்ச்சிகளிலும் அவன் அவன் மட்டுமே நிறைந்திருந்தான். அடுத்த நாள் காலை குளித்துவிட்டு புத்தம் புது மலராக வந்து நின்ற மகளை ஆச்சரிய பார்வை பார்த்த மீனாட்சி, என்னங்க மழை வருதா என்ன? தன் கணவரை பார்த்தபடி வினவ, ஏன்மா உனக்கு கண்ணு போயிடுச்சா என்ன? வெயில் இப்படி சுட்டெரிக்குது, மழை வருதான்னு கேட்கிற? கணவரிடம் கேட்ட கேள்விக்கு மகள் பதிலளித்தாள். நீ நிற்கிற கோலத்தை பார்த்துதான் உன் அம்மா கிண்டல் பண்றாடா. தன் மகளிடம் கூறிய கிருஷ்ணன் அவளை ஆச்சரிய பார்வை பார்க்கவும் தவறவில்லை. எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் அதிசயமா பார்க்கிறீங்க? வினவியபடியே சோபாவில் வந்து அமர்ந்தாள் நித்திலா. பின்ன நீ இப்படி வந்து நின்னா அதிசயப்படாம என்ன பண்ணுவோம்? உன்னை குளின்னு கழுத்தை பிடிச்சு தள்ளினால் கூட குளிக்க போக மாட்ட. இன்னைக்கு என்னடானா அதுவும் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே குளிச்சுட்டு சுடிதார் போட்டுக்கிட்டு வந்து நிற்கிற. எப்பவும் வீட்டில் இருக்கும்போது ஒரு சாயம் போன அரைக்கால் ட்ரௌசரும் இத்து போன டிஷர்ட்டும் தானே போட்டுட்டு சுத்துவ. அதுதான் எங்களுக்கு ஷாக்கா இருக்கு. அவள் அம்மா கூறுவதற்கு அவள் என்னவென்று பதில் சொல்வாள்? அவளே ஆதித்யன் அணிவித்த செயின் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக வீட்டில் இருக்கும்போதும் காலர் வைத்த சுடிதார் போட்டுக்கொண்டு சுத்தி கொண்டிருந்தாள். அதன் காரணமாகத்தான் அன்றும் காலையில் எழுந்ததுமே குளித்துவிட்டு சுடிதார் அணிந்து கொண்டு வெளியே வந்தாள். ஆனால் தன் தாயிடம் அதை கூற முடியுமா? எனவே அது வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு என்று எதையோ கூறி சமாளித்தாள். பொய்மேல் பொய் கூறுகிறோம் என்று மனதிற்குள் மருகியவளை ஆதித்யனின் முகம் மின்னி மறைந்து அவளது மருகலை விரட்டியடித்தது.